ஒரு மனிதனுக்கு இன்பம் கவலை நோய் சுகம் இவையெல்லாம் மாறி மாறி வரக்கூடியது தானே இன்பம் நிரந்தரமா யாருக்கும் கிடையாது கவலை யாருக்கும் நிரந்தரமா கிடையாது இந்த ரெண்டும் சேர்ந்தாதான் வாழ்க்கையுடைய அழகு ஒருவேளை இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு வாழ்க்கை முழுவதும் கவலை ஆனாலும் இந்த மூன்று விஷயங்களை ஆசுவாசப்படுத்தும் இந்த உலக வாழ்வை விட மறு உலக வாழ்வு மேலானது இறைத்துவதைய கவலையை போக்குவதற்கு இறைவன் இறக்கிய வசனம் இரண்டாவது உமர் ஒமரவர்கள் இறைத்துவதைய ஏழ்மையை பார்த்து அழும்போது உமரை பார்த்து இறைத்து சொன்னார்கள் ஒமரை நீ பொருள் கொள்ளவில்லையா அவர்களுக்காக இந்த உலகம் நமக்காக மறுமை இருப்பதை மூன்றாவது கவலையின் முடிவு மரணம் தெரியுமா இடத்தில் கேட்கப்பட்டது இறை நம்பிக்கை கொண்டவனுடைய நிம்மதி எப்போது என்று மகமது சொன்னார்கள் சொர்க்கத்தில் அவனுடைய பாதத்தை முதலாவதாக வைக்கும் போதுதான் என்று மனசு நல்ல பதிய வச்சுக்கோங்க இந்த வசனத்தை